thalaajith குமாருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் மிக பிரம்மாண்டமான ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. இந்த நிலையில் thalaajith குமார் இயக்குனர் சிவாவோட இணைந்து வீரம், வேதாளம், விவேகம் போன்ற படங்களை தொடர்ந்து நான்காவது முறையை கூட்டணி அமைச்சு எடுத்த படம் தான் விஸ்வாசம். இந்த படம் கடந்த ஜனவரி 10ஆம் தேதி உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமாக திரைக்கு வந்து மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. விஸ்வாசம் படத்துடைய ஒரு மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து இப்போ thalaajith குமார் ஹச் வினோத் இயக்கத்தில் போனி கபூர் தயாரிப்பில் ஒரு படத்தில் நடிக்க இருக்காரு. இந்த படம் பாலிவுட்ல வெளியான பிங்க் என்ற மிக பிரம்மாண்டமான வெற்றி படத்துடைய ரீமேக் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துல வித்யா பாலன், ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள் நடிக்கிறாங்க. மேலும் இந்த படம் மூலியமா பல நாட்களுக்கு அப்புறம் யுவன் சங்கர் ராஜா thalaajith குமாருக்கு இசையமைக்க இருக்காரு. பாலிவுட்ல வெளியான இந்த பிங்க் படத்துல அமிதாப் பச்சனோட கதாபாத்திரம் தான் இப்போ தமிழ்ல thalaajith குமார் நடிக்க போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த படம் மூலியமா thalaajith குமார் முதல் முறையா லாயரா நடிக்க போறாரு. அதுவும் எங்கான ஒரு லாயரா நடிக்க இருக்காரு. பிங்க் படத்துல டாப்ஸி தான் ஒரு மெயினான கதாபாத்திரம் பிளே பண்ணியிருந்தாங்க. அந்த கதாபாத்திரம் தான் தமிழ்ல nazriya நசீம் நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனா இப்போ அவங்க இந்த படத்துல இருந்து விலகி இருக்கதா ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியா இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா, தமிழ் சினிமாவில் ராஜாராணி படம் மூலியமா ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருந்த இவங்களுடைய திருமணத்துக்கு அப்புறமா எந்த ஒரு படமும் நடிக்கல. இந்த நிலையில இவங்களுடைய கம்பேக் பிலிமா thalaajith குமாரோடைய AK59 நடிக்கிறதா இருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ AK59ல வித்யா பாலன் அவர்கள் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிக்க இருக்காங்க. அதனால இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரம் எல்லாமே அவங்களுக்கு போயிடும். நஸ்ரியாவுக்கு கம்மியான கதாபாத்திரம் மட்டுமே கிடைக்குங்கிற ஒரே காரணத்தினால nazriya அவர்கள் வித்யா பாலனுக்கு ஈக்குவலான ஒரு சம்பளத்தை கேட்டிருக்காங்க. அந்த சம்பளத்தை இவங்களுக்கு கொடுக்க முடியாதனால இவங்க இந்த படத்துல இருந்து இப்ப விலகி இருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான காரணமா இல்லாம ஏதாவது சொல்லி இந்த படத்துல இருந்து எப்படியாவது விலகணுங்கிற ஒரே காரணத்தினால தான் இவங்க இவ்வளவு சம்பளம் உயர்த்தி கேட்டிருக்காங்க அப்படின்னு இன்னொரு தகவலும் இப்ப வெளியாயிருக்கு. thalaajith குமார் கூட எப்படியாவது ஒரு கதாபாத்திரமாவது நடிச்சணும்னு சொல்லிட்டு அவ்வளவு பேர் ஆர்வமா இருக்காங்க. இந்த நிலையில நஸ்ரியாவுக்கு கிடைச்ச வாய்ப்பை போய் இப்படி வேஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் ட்விட்டர்ல பல கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இப்போ அந்த முக்கியமான கதாபாத்திரத்துல தமிழ் சினிமாவில் விக்ரம் வேதா மற்றும் இவன் தந்திரன் போன்ற படங்களை நடிச்சிருந்த ஸ்ரதா ஸ்ரீநாத் அவர்கள் நடிக்க போறது உறுதியா இருக்கு. அதை உறுதி செய்யற வகையில ட்விட்டர் பக்கத்துல டாப்ஸி அவர்கள் இது எனக்கு ஒரு முக்கியமான படமா அமைஞ்சிருச்சு, அதே மாதிரி தான் உங்களுக்கு அமைன்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இது மூலியமா பிங்க் படத்துல டாப்ஸி நடிச்சிருந்த கதாபாத்திரத்தை இப்போ தமிழ்ல ஸ்ரத்தா ஸ்ரீநாத் அவர்கள் நடிக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துடைய படப்பிடிப்பு வரப்போற பிப்ரவரி மாதத்துல இருந்து தொடங்க போறதாகவும் இந்த படம் கண்டிப்பா மே மாதத்துக்குள்ள வெளிவந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த படத்தை அப்படியே பிங்க் படத்துடைய ரீமேக்கை எடுக்காம thalaajith குமாருக்கு ஏற்ற மாதிரி கதைகளை பல மாற்றங்கள் பண்ணியிருக்கதாகவும் இயக்குனர் ஹச் வினோத் சொல்லியிருக்காரு. இதனால thalaajith குமாருடைய ரசிகர்கள் எல்லாருமே மிகுந்த மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த AK59 படம் மே மாதம் திரைக்கு வர இருக்கிறது உறுதியா இருக்கு. இந்த நிலையில மே மாதம் தான் thalaajith குமாரோட பர்த்டேவும் வருது. அதனால thalaajith குமாரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே மே மாதத்துல டபுள் ட்ரீட் காத்திருக்கதா அவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாரும் thalaajith குமார் கூட நடிக்கிற வாய்ப்பை nazriya மிஸ் பண்ணதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.